ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு ரொம்பவே மிகவும் உகந்த தீபமான மாவிளக்கு தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு மாதிரி விளக்கு ஏற்றுவோம். அதில் அம்பிகைக்கும் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு இந்த மாதிரி பெருமாளுக்கும் ரொம்பவே உகந்த தீபம் வந்து மாவிளக்கு. அதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஏலக்காய், நெய், இன்னொன்று பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு, வெல்லம் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவை நீங்கள் கொஞ்சமாக அரிசி எடுத்து ஊற வச்சு நல்லா காய வச்சுட்டு, ரொம்ப காய வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு காய வச்சு எடுத்து அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சிலேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா அதில் ஏலக்காய், வெல்லம், நெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நிறைய வெல்லம் சேர்த்துறாதீங்க, ஏன்னா அது அப்படியே உருகி வந்துடும். நிறைய வெல்லம் சேர்க்காம நெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சதுக்கப்புறமா இதை நல்லா விளக்கு மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம், இல்லை உருண்டை மாதிரியும் உருட்டிக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு நடுவில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி விளக்கு மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. அதில் நெய் விட்டுட்டு குங்குமம் மஞ்சள் வச்சு நீங்கள் நாமமும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து வெங்கடேச பெருமாளுக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் நாமம் மாதிரியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கூடவே உங்களுக்கு பானகம் ரெடி பண்ண முடியும் அப்படின்னா பானகமும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு பூ, வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் வச்சு ஊதுவத்தி ஏற்றி இந்த விளக்கை ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லது. குடும்பத்தோடு ஏற்றும் போது ரொம்பவே வந்து நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து செல்வ நிலையோடு இருக்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.